கேரளாவில் நின்று கொண்டிருந்த கார் மீது வேகமாக வந்த மற்றொரு கார் மோதி விபத்துக்குள்ளானது. அது தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சியை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவசபாபதி. வணக்கம் சிவசபாபதி, இந்த விபத்தானது எப்போது ஏற்பட்டது? இந்த விபத்தில் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள பரவூர். இந்த பரவூர்ல தங்களுடைய உறவினர்களுடைய விலாசம் கேட்பதற்காக வந்த கார் அங்க நிப்பாட்டி அந்த
நீங்க வீடியோகிராஃபில எக்ஸ்பர்ட் ஆகணுமா? உங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது தான் videography master class course. Freedom ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படின்னு கத்துக்கோங்க.
காரிலிருந்து இரண்டு பெண்கள் இறங்கி பின்பக்கமா செல்லும் போது எதிர்புறமா அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து நின்று கொண்டிருந்த காரின் மீது மோதிருச்சு. நின்று கொண்டிருந்த கார் கிட்டத்தட்ட ஒரு 10-15 அடி பின்னோக்கி சென்று ஒரு வீட்டுக்குள்ள புகுந்துருச்சு. இதுல பாத்தீங்கன்னா 3 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாமே அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விபத்து குறித்து வந்து பாத்தீங்கன்னா பரவூர் காவல் நிலையத்தினர் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எதிர்புறம் வீட்டில் இருந்த சிசிடிவி தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.